ஆஹ் நண்பர்களே நேர்களை வணக்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டயாபெட்டிக் அதாவது சர்க்கரை மிகை நிலை இருக்கிறது இந்த சர்க்கரை மிகைனால என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் சர்க்கரை சத்து நம்ம வருத்த வந்து அதிகமா இருக்கும் இதனால என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நிறைய பிரச்சனை வந்து வரும் அது மிக முக்கியமாக டயாபெட்டிக் நீரோபதி அப்படின்னு சொல்றோம் இந்த டயாபெட்டிக் நீரோபத்தின்னு சொன்னா நர்வஸ் எல்லாம் இங்க இங்க டேமேஜ் ஆயிடும் சோ நர்வ்ஸ் டேமேஜ் ஆகுறதுனால என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னா கை கால் விரல்களில் மத மதப்பு பிரிக்கிப் ஸ்டிச்சிங் பெயின் அதாவது குத்துவது போன்ற வழி மத மதப்பு அதாவது மத மதப்புனால் அப்படியே அந்த இது உணர்வே இல்லாமல் இருக்கும் அது மாதிரி தான் டயபெட்டிக் நீரோ அப்படின்னு சொல்கிறோம் ஸோ இதனால அவங்க வந்து காலையில் எந்திரிச்சி நடக்கிறது சிரமங்கள் இருக்கும் ரொம்ப சோர்வாக இருக்கும் கை காலெலாம் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகாமல் ரொம்ப வேதனைப்படுவார்கள் அதுக்கு ஒரே ஒரு ஆக்கோப்பஞ்சர் பாயிண்ட்டு அதாவது சூஜோக்கா ஆக்கோப்பஞ்சர் பாயிண்ட்ல சீடு ஒட்டி எப்படி குணப்படுத்துது அப்படின்னு பார்க்க போகிறோம் இதை பாருங்கள் இதில் வந்து நடுவிரல் நடுவிரலுடைய பின்பக்கம் நடுப்பகுதி நடுவிரலில் நடுப்பகுதி அதுலயே இந்த நடுப்பகுதியிலேயே சென்டர் சென்டரில் சற்று சற்று வந்து இந்த ஆள்காட்டி வரக்கு அந்த பக்கம் அந்த பக்கத்தில் ஒரு மிளகு வச்சு ஒட்டிக்கணும் ஒரு மிளகு இருக்கு இல்லையா மிளகு வச்சு இந்த டேப் இருக்குது இது வந்து திரியம் டேப்பு மெடிக்கல் டேப்பு இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும் அதை வாங்கிட்டு அதில் வந்து ஒரு சீடை ஒட்டிக்கிடுங்க ஒரு ஒரு மிளகை வந்து ஒட்டி இந்த இடத்துல ப்ளேஸ் ஆகிறது மாதிரி வச்சு அப்படியே டேப்பை சுற்றி ஓட்டுருங்க இது ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுருந்தா போதும் அடுத்து வந்து மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கை இருக்கு இல்லையா இதனுடைய கையில் வந்துட்டு இந்த கையில் உள்ள அந்த பகுதியில் வந்து நீங்கள் வந்து ஒட்டிக்கிறங்க ஸோ இது மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் இருக்கப்ப கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக அந்த வழி வேதனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடும் குறைஞ்சது பிறகு இந்த சிகிச்சையை விட்டுடலாம் இல்லை டேப்பாக இதெல்லாம் ஒட்ட முடியாது அப்படின்னு சொன்னால் இது வந்து அக்குராடு இந்த அக்குராடை வச்சு இங்கே நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும் நல்லா அந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும் ஒரு இருபத்தி ஏழு முறை அழுத்தம் கொடுத்துக்கணும் இந்த கையில் இருபத்தி ஏழு முறை அழுத்தம் குத்திக்கிறனாக்க இந்த வலி வேதனையும் படிப்படியாக குறைஞ்சி பார்த்துடும் குறைஞ்சி வந்துடும் இதை வந்து இந்த காணொலியை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவைகளுக்கு அனுப்புங்க இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம் சந்திப்பானொலியில் ஹேர் ஆயில் இந்த ஹேர் ஆயில் பயன்படுத்துறீங்க முடி குதிர்வந்தது முடி முளைக்க ஆரம்பிக்கும் முடி திக்கா இருக்கும் பல பயக்கும் போது போயிடும் சோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு இதை வந்து ஆளுகர ஷாம்பு இதை பயன்படுத்துறதுனால முடி போ பலபளப்பாக இருக்கும் போயிடும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உதிர் ஒரு முடி உருவை தடுக்கும் அடுத்து வந்து இந்த எண்ணா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பிளஸ் எண்ணா பவுடர் இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இரண்டையில் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துகிறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்சது மாதிரி தெரியாது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சரல என்பதெல்லாம் எதாவது பக்குவ விலைப்பு நிலைமை கிடையவே கிடையாது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதிருக்கோம் இது ஒரு புத்தகம் இந்த புத்தகத்தில் அகபஞ்சர பற்றி அகபஞ்சரை பற்றி இருக்கும் அடுத்து வந்து இது டிப்ளமோ குப்பஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது இன்னும் ரெண்டு பதினஞ்சு அண்ணா டாபிசியால் இன்னொன்னு வந்து கேள்விப்பது இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றை வழக்கப்படி கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் கண்டிப்பாக மர்த்தேவி